அல்லாஹுவின் கிருபையால் 20வது தின தராவீஹ் தொழுகையை நாம் முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய இந்த சிறு பெரு அமல்களை கபூல் செய்து கொள்வானாக. நம்மளே அறியாமல் ஏதேனும் குற்றங்கள் பிழைகள் செய்திருந்தால் தன் மிக பெரும் கிருபையால் அல்லாஹ் அதை மன்னித்து நோன்பாளிகளுக்குரிய அனைத்து நன்மைகளும் நமக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. இப்ப தொடர்ந்து நபிமார்களினுடைய வரலாற்றிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நபி ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அடுத்து மிக முக்கியமான நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இப்படி மக்கள் தன்னுடைய கொள்கையை அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பு கொடுப்பதை மறுப்பது அதிகமாகிக் கொண்டே இருக்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் கோரிக்கை வைக்கிறார்கள். ரப்பி லா ததர் அலல் அர்தி மினல் காஃபிரீன தையாரா. இந்த பூமியில மற்ற உன்னை அல்லாத மற்ற யாரும் இல்லாமல் பூமியை சுத்தப்படுத்தி விடு என்பதாக அல்லாஹ்விடத்தில் கோரிக்கை வைக்கிறார்கள். ஆனா எப்படி வேதனை வரும், எந்த மாதிரி வரும் என்பதை அவர்கள் குறிப்பிடவில்லை. அதற்கு அடுத்துதான் அல்லாஹ் சொல்லுகிறான், வஸ்னஇல் ஃபுல்க், ஒரு கப்பலை நீங்கள் கட்டுங்கள். பி அயுனினா வவஹ்யினா, என் கண்ணுக்கு முன்னால் அல்லாஹ் சொல்லுகிறார், என் கண்ணுக்கு முன்னாலும் வஹீனுடைய மூலமாகவும் ஒரு கப்பலை நீங்கள் கட்டுங்கள். வலா துஹாத்திபினி ஃபில்லதீன ஸலமு, அதற்கு அடுத்து உங்க கூட்டத்துல ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறாங்களே அவங்கள பத்தி இனிமே என்கிட்ட பேசவே கூடாது, புரிஞ்சுங்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னஹும் முகரகூன், நிச்சயமாக அவர்கள் மூழ்கடிக்கப்படுவார்கள் என்பதை அல்லாஹ் இந்த இடத்துல மிக முக்கியமான மூன்று விஷயங்களை நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு உணர்த்தி காட்டுகிறான். முதல் விஷயம், வஸ்னஇல் ஃபுல்க பி அயுனினா வ வஹ்யினா, நம் பார்வைக்கு முன்னால் நம் வஹியின் மூலமாக ஒரு கப்பலை கட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த இடத்துல முதல் முதல்ல கப்பல் கட்டுறதுனால நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கப்பலினுடைய அமைப்பை அல்லாஹ் சொல்லி தருகிறான். அதனாலதான் வஹியாக அறிவித்து தருகிறோம். அப்ப கப்பல் என்பது இப்படித்தான் அமைக்க வேண்டும், பலகைகளை இணைத்து அதன் மூலமாக தார்கள் பூசப்பட்டு கப்பல்கள் இப்படித்தான் அமைக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் வஹியாக சொல்லித் தருகிறான்.
அது மட்டுமல்ல, இந்த இடத்துல பி அயுனினா, நம் பார்வைக்கு முன்னால் அப்படின்றத கொண்டு நோக்கம் அல்லாஹ் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், அவனுக்கு பார்வை இருக்கிறது என்று நோக்கம் அல்ல, நம்முடைய பாதுகாப்பின் கீழ் நீங்கள் கப்பலை கட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப இதன் மூலமாக இன்னொரு விஷயம் விளங்குது. எப்போ அல்லாஹ் பாதுகாப்பை பொறுப்பெடுத்துக் கொண்டானோ அந்த கப்பல் இடையூறு தரக்கூடியவர்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. அல்லாஹ்வே பாதுகாப்பு பொறுப்பை எடுத்துக்கொண்டான். அப்ப நாம சொல்லியும் தருகிறோம், நீங்கள் எல்லாத்தையும் செய்யுங்கள். எனவே அல்லாஹ் கப்பலை எப்படி செய்வது என்ற ஒரு அமைப்பை நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கற்றுக் கொடுக்க இந்த வசனத்துல இரண்டாவது சொல்கிறான், வலா துஹாத்திபினி ஃபில்லதீன ஸலமு. அதற்கு அப்புறம் நான் மூழ்கடிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டேன், இனிமேல் அநீதி அநியாயக்காரர்களை பற்றி நம்மிடத்தில் பேச வேண்டாம் என்பதையும் அல்லாஹ் உணர்த்துகிறான். இதுல இன்னொரு விஷயத்தை சூசகமாக அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுடைய குடும்பத்திலையும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத நபர்கள் இருக்கிறாங்க, அவங்கள பத்தியும் நீ பின்னாடி வந்து என்கிட்ட பேசக்கூடாது. யா அல்லாஹ், கப்பலை கட்டி தான் முடிச்சிட்டேன், கூட ரெண்டு பேரை சேர்த்துக்கிறேன், என் குடும்பத்துல இன்னும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறாங்க, அவங்கள ரெண்டு பேரை சேர்த்துக்கிறேன், இப்படியும் சொல்லக்கூடாது. என்னங்க வேதனை, கப்பல் கட்டி முடிச்சோனே வேதனைகள் வர ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் டிலே பண்ணு, தாமதியா அல்லாஹ் அப்படின்னு பேசக்கூடாது. இது கருத்து இருக்கிறது. வலா துஹாத்திபினி ஃபில்லதீன தலமு, அநியாயக்காரர்களை பற்றி இனிமேல் நீ என்னிடத்தில் பேசக்கூடாது என்று அல்லாஹ் இரண்டாவது விஷயத்தை சொல்லி இன்னஹும் முகரகூன், அப்ப அவர்கள் மூழ்கடிக்கப்பட போகிறார்கள் என்பதையும் அல்லாஹ் உணர்த்துகிறான். இப்ப உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் புரிஞ்சுக்கிட்டாங்களாம், ஒரு பெரிய வெள்ளப்பிரளயம் ஏற்பட போகிறது என்பதை புரிந்து கொண்டு இப்பொழுது கப்பல்களை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. கப்பல் கட்ட ஆரம்பிக்கும் பொழுது சஹிரூமின், அவங்க கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்களாம். என்ன நூஹே, கப்பல்லாம் கட்டுற, அதான் வெள்ள பிரளயம் வந்தா உன் ரப்பு உன்னைய காப்பாத்திடுவானே, எதுக்கு கப்பலை கட்டி பாதுகாப்பை தேடுற அப்படி என்பதாக கிண்டல் செய்தார்கள். அது மட்டுமல்ல, நூஹே நீ கப்பலை கட்டுற அது சரிதான், ஆனா தண்ணி அங்க இருக்கு, கொஞ்சம் தூரமா இருக்கு, இங்க கட்ட இப்படி பிரம்மாண்டமான கப்பலை எப்படி நகட்டி அங்க கொண்டு போவ என்பதாக கிண்டல் செய்தார்கள். இன்னும் பல விஷயங்கள். நூஹே தண்ணி எப்ப வரும், தண்ணியே இந்த இடத்துல இல்ல, நீ எப்படி தண்ணியை கொண்டு வர போற, கப்பல் எப்படி எப்படி மிதக்க போகிறது, ஏதோ காப்பாத்த போறியா என்பதாக மக்கள் எல்லோரும் கிண்டல் செய்யும் பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, ஃபைன்னா நஸ்ஹரு மின்கும், நீங்கள் எங்களை கிண்டல் செய்வதைப் போலே கமா தஸ்ஹரூன், ஒரு நேரம் வரும், அப்பொழுது நாங்கள் உங்களை கேலி செய்வோம் என்பதா சொல்றாங்க. நாங்கள் உங்களை கேலி செய்வோம் என்பதை கொண்டு ஃபித் துன்யா, உலகத்திலே இருக்கலாம். உலகத்திலே என்று சொன்னா வெள்ளப்பிரளயம் ஏற்பட்ட பிறகு அவர்கள் உயிரோடு இருக்க மாட்டார்கள், எனவே எப்படி கேலி செய்ய முடியும் என்ற கருத்தை மறுத்து சில விளக்க உரையாளர்கள் சொல்றாங்க, லா லா ஃபில் ஆஹிரா, நாளை மறுமையிலேயும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை யார் கேலி செய்தார்களோ அவர்களை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேலி செய்வார்கள் என்பதாக விளக்க உரையாளர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எது எப்படியோ ஆக மொத்தத்திலே ஒரு கப்பலை அவர்கள் கட்டி முடித்து விட்டார்கள். இப்பொழுதுதான் அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய வேதனை வர ஆரம்பிக்கிறது, வர ஆரம்பிக்க போகிறது. பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் கட்டி சுமார் ஒரு ரிவாயத்துல வருகிறது 40 வருஷம், இன்னும் சில ரிவாயத்துக்கள்ல 4 வருடங்கள் தொடர்ந்து கப்பலை கட்டி முடித்தாங்க. இப்படி நீண்ட இடைவெளியில கப்பல் கட்டி முடித்ததுனால எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறாங்க, அல்லாஹ் வேதனையை எப்படி ஆரம்பிக்க போகிறான். தண்ணி வரும் தண்ணி வரும் அல்லாஹ் சொல்லிட்டான், எங்கிருந்து வரும், எப்படி வரும், அதனுடைய அடையாளங்கள் என்ன என்பதை அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், ஹத்தா இதா ஜா அம்ருனா, நிச்சயமாக நாம் வாக்குறுதி அளிக்கப்பட்ட கட்டளை, அதாவது வெள்ளப்பிரளயம் என்ற கட்டளை வரும் பொழுது வஃபாரத்தன்னூர், அடுப்பிலிருந்து பொங்க ஆரம்பிக்கும், அடுப்பிலிருந்து தண்ணீர் பொங்க ஆரம்பிக்கும். அடுப்பு என்பது நெருப்பு மூட்டக்கூடிய இடம். ஆனால் அல்லாஹ்வின் கட்டளை ஒரு இடத்தில் வந்துவிட்டால் நெருப்பு வருவதற்கு சாத்தியமற்ற இடத்திலிருந்தும் அல்லாஹ் தண்ணீரை கொண்டு வருகிறார். தண்ணீர் இல்லாமல் இருக்கும் இடத்திலிருந்தும் அல்லாஹ் நெருப்பை கொண்டு வருவோம், சக்தி படைத்தவன் நான் என்பதை உணர்த்துவதற்காக அல்லாஹ் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஒரு அடையாளத்தை சொல்லுகிறான். வஃபாரத்தன்னூர், அடுப்பு. தன்னூர் அப்படின்னு சொன்னா அப்ப பயன்படுத்தக்கூடிய ஒரு அடுப்பு. தன்னூருடைய அடுப்பிலிருந்து தண்ணீர் கொப்பளித்து வருவதை நீ பார்த்தால், அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், ஃபகுல் நஹ்மில் ஃபீஹா, உடனே நீ என்ன செய்யணும், கப்பல்ல ஜௌஜைன், ஒவ்வொரு ஜோடி ஜோடியாக எல்லா படைப்பினங்களையும் ஏற்றி விட வேண்டும். அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய அடையாளம் இதுதான். அடுப்புல இருந்து தண்ணி பொங்கி வர்றதை நீ பார்த்தீனா உடனே ஜோடி ஜோடியான படைப்பினங்களை நீ கப்பலில் ஏற்ற ஆரம்பித்து விட வேண்டும். பொதுவாக தண்ணீருடைய தன்மை என்ன அப்படின்னா, சாதாரணமா ஒரு ரோட்ல பைப்பு உடைஞ்சிருந்துச்சுன்னா அந்த இடத்துல இருந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா லீக் ஆகும் பொழுது அந்த நேரத்துல இவ்வளவு தண்ணி வரப்போதான்னு யாருக்கும் தெரியாது. ஆனா ஒரு 10 நிமிஷம் அப்படியே லீக் ஆகியே நின்றுச்சுன்னா அந்த ஏரியா முழுவதுமே வெள்ளப்பிரளயமா மாத்தி விட்டுரும். தண்ணீருடைய தன்மை இது. ஒரு மழை பெய்யுது, சொட்டு சொட்டா வடிஞ்சுக்கிட்டு இருக்கு பில்டிங்ல. நாம நினைப்போம் இந்த சொட்டுனால என்ன ஆக போகுதுன்னு. ஒரு காலையில நீங்க எந்திரிச்சு பாத்தீங்கன்னா கீழே ஃபுல்லா பெரிய தண்ணியா இருக்கும். தண்ணீருடைய தன்மை யாரினாலும் கட்டுப்படுத்த முடியாது. சில விஷயங்களை அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த பொருட்களோடு நாம் பேசுவோம் என்கிறான். வகீல யா அர்து புலஇ மாஅகி வயா ஸமாஉ அக்திஇ வகீபல் மா. அல்லாஹ் சொல்லுகிறான், தண்ணீரோடு நாம் பேச ஆரம்பித்தோம். நீ பூமியிலிருந்து கொப்பளிக்க ஆரம்பித்து விடு, வானமே உன் கதவை திறந்து விடு என்று தண்ணீருக்கு நாம் கட்டளையிட்டோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.
நிலம், நீர், ஆகாயம், நெருப்பு அத்தனை விஷயங்களையும் அல்லாஹ் தன் கைவசம் வைத்திருக்கிறோம் என்கிறான். நபிமார்களுடைய வரலாற்றை தொடர்ந்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா சோதனைகள் செய்யப்பட்ட இடத்துல அல்லாஹ் கடைசியாக அந்தந்த வஸ்துக்களிடத்தில் பேசுவார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நெருப்புல தூக்கி போடும் பொழுது எத்தனையோ உதவி செய்வதற்காக வேண்டி மலக்குகள் வந்தாங்க. மலக்குகள் வந்து வந்து கேட்கிறாங்க, இப்ராஹிமே, நான் காற்றுக்குரிய அதிபதி, நீ ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் காற்றை கொண்டு இந்த ஊர் மக்கள் முழுவதையும் அழித்து விடுகிறேன். அமைதியா இருந்தாங்க. நீயும் ஒரு படைப்பினம், நானும் ஒரு படைப்பினம். நான் படைப்பினத்திலிருந்து உதவி தேடல, நான் படைப்பாளனிடத்திலிருந்து உதவியை எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா. அப்ப கடைசி வரைக்கும் அமைதியாக இருந்தாங்க. அல்லாஹ் நெருப்போடு பேசினோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். குல்னா யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம். அப்ப நிலம், நீர், ஆகாயம், நெருப்பு, வஸ்துக்கள் அத்தனையும் அல்லாஹ் தன் கைவசம் வைத்திருக்கிறோம் என்கிறார். வரலாற்றுல இன்னொரு இடத்துல பார்ப்போம். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுப்பதற்காக வேண்டி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாறையில படுக்க வைத்திருப்பாங்க. கத்தியை கொண்டு அறுப்பாங்க. கத்தி அறுக்க மறுக்கிறது, கத்தியை அறுக்க மறுக்கிறது. சத்தஜிதினு இன்ஷா அல்லாஹு மின சாபிரீன் அப்படின்னுவாங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். என் முகத்தை திருப்பிக்கங்க, என்னைய பார்த்து உங்களுக்கு இரக்கம் வந்து விடக்கூடாது, அப்ப கத்தியை அறுங்க என்று சொல்ல மீண்டும் மறுப்பார்கள். கத்தி அறுக்க மறுக்கிறது. கோபத்துல பாறையில் அடிக்கிறாங்க. எத்தகல்லமு சிக்கீன், கத்தி இப்படி பேசியதாக வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. ஓ இப்ராஹிமே, நீ ஒரு தடவை அறு அறு என்று சொல்லுகிறாய், அல்லாவின் புறத்திலிருந்து எனக்கு 100 தடவை அறுக்க வேண்டாம் என்று கட்டளை வருகிறது. நான் யாருடைய கட்டளையை முற்படுத்த? அல்லாஹ் ஏதோடு பேசுகிறான். அப்ப சில சோதனைகள் வரும் பொழுது அல்லாஹ் அந்த வஸ்துக்களை தன் கைவசம் வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாத்தை, அந்த கூட்டத்தை, மக்களை அழிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சொன்ன முதல் அடையாளம் இதுதான். நூஹே, அடுப்பிலிருந்து தண்ணீர் கொப்பளித்து வர ஆரம்பிக்கும் அப்படின்றான். எப்பொழுது வர ஆரம்பித்ததோ, ஃபகுல் நஹ்மில் ஃபீஹா மின் குல்லின் ஸௌஜைன் இஸ்னைன் இல்லா மன் ஹலக இல்லா மன் மின் அஹ்லிக் அப்படின்ற உடனே ஒவ்வொரு வஸ்துக்களிலிருந்தும் நீ ஜோடி ஜோடியாக கப்பலில் ஏற்ற ஆரம்பித்து விடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல விரிவுரையாளர்கள் என்ன சொல்றாங்க, ஃபாரத் தன்னூர் அப்படின்னா தன்னூர் என்ற அடுப்பு அப்படின்னா என்ன அடுப்பு புரியலையே அப்படின்னு சொன்னா பல்வேறு விதமான கருத்துல சொல்றாங்க. முதலாவது கருத்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுறாங்க, ரொட்டி சுடக்கூடிய நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ரொட்டிய அந்த தன்னூர் என்ற அடுப்புல வைத்து தான் சுடுவாங்க. அந்த அடுப்பிலிருந்து ஒவ்வொரு வீட்டிலும் அந்த அடுப்பு இருக்கும். அந்த அடுப்பிலிருந்து எப்பொழுது தண்ணீர் வர ஆரம்பித்ததோ இது வெள்ள பிரளயத்திற்குரிய அடையாளம் என்பதாக முதல் கருத்து சொல்றாங்க. இரண்டாவது சில பேர் சொல்றாங்க, இல்ல இல்ல, ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு அடுப்பு இருந்தது.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல. அந்த அடுப்பை ஆதம் நபியுடைய காலத்தில இருந்து பாதுகாக்கப்பட்டு வந்தது. அந்த அடுப்பை ஹவ்வா அம்மையார் தன்னுடைய கையினாலே கற்களை கொண்டு செய்தார்கள். அந்த அடுப்பு தான் அல்லாஹ் இதை உணர்த்துகிறான் என்பதாக மிக பிரம்மாண்டமான ஒரு அடுப்பை, இதுதான் அந்த அடுப்பு என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் அந்த அடுப்பை உணர்த்துகிறான் அப்படின்றான். மூன்றாவது கருத்தை இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லி காட்டுறாங்க. அந்த அடுப்பு இப்பொழுது கூஃபா நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பள்ளிவாசலாக மாற்றப்பட்டு இருக்கிறது. அந்த பள்ளிவாசலில் சுமார் 70 நபிமார்கள் தொழுதிருக்கிறார்கள். அந்த இடத்தில் இருந்த ஒரு அடுப்பு தான் அல்லாஹ் இதை உணர்த்துகிறான் என்பதாக சொல்றாங்க. நான்காவது கருத்து, ஷாம் தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஓரப்பகுதி தான் அந்த அடுப்புன்றாங்க. இன்னும் சில பேர் சொல்றாங்க, ஃபாரத்தன்னூறு ஃபில் ஹிந்து, அந்த அடுப்பு இந்தியாவுல இருந்தது என்பதாக சில முஃபஸிரீன்கள் விரிவுரையாளர்களும் கூட சொல்லி காட்டுறாங்க. எது எப்படியோ நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இன்னும் சில பேர் கரெக்டா என்ன சொல்றாங்க, நீங்க அந்த அடுப்பு எதுன்னு சொல்லாதீங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வீட்டிலிருந்து அடுப்பு என்பதாக வைத்துக் கொள்ளுங்க. ஏன்னா நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவிட்ட சொல்லி வச்சிருந்தாங்களாம், அடுப்புல இருந்து தண்ணி வரும், அப்ப எனக்கு உடனே சொல்லு அப்படின்ற உடனே அவங்க மனைவி கிண்டல் செஞ்சாங்க. அடுப்புல இருந்து தண்ணி வருமா? ரெண்டு பெண்மணியை போல இருக்கக்கூடாது என்று அல் குர்ஆன் பேசுகிறது. ஒண்ணு இம்ரஅத்த நூஹ், நூஹ் நபியினுடைய மனைவி. இரண்டாவது இம்ரஅத்த லூத், லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி. இரண்டு பேரை போல இருக்கக்கூடாது, இரண்டு பேரை இருக்க வேண்டும் என்று காட்டுகிறது. இம்ரஅத்த ஃபிரௌன், ஆசியா அம்மையார் போலவும் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை போல இருங்கள் என்று சொல்லுகிறது. இந்த இரண்டு பெண்மணிகளை போல இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறது. ஏன்னா நூஹ் நபியினுடைய மனைவி தான் ஊர் முழுவதும் சொல்லி வச்சாங்க, இவர் என்ன பைத்தியத்தை போல கப்பலை கட்டி கொண்டிருக்கிறார், இதனால என்னவாக போகிறது என்று நூஹ் நபியினுடைய மனைவியே மிகப்பெரிய எதிர்ப்பாக இருந்தார்கள், கிண்டல் செய்து கொண்டிருந்தார்கள். ஊர் முழுவதும் அவர்கள் பேசி சுற்றி திரிந்தாங்க. இந்த இடத்துலதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, அவங்க மனைவிட்ட சொல்லி வைக்கிறாங்க, அடுப்புல இருந்து நெருப்பு தண்ணீர் கொப்பளிக்கும் பொழுது எனக்கு தகவல் கொடுங்க அப்படின்ற உடனே கரெக்டாக அல்லாஹ் திட்டமிட்டதை போல அடுப்பிலிருந்து தண்ணீர் கொப்பளிக்க ஆரம்பிக்கிறது. தண்ணீர் கொப்பளிக்க ஆரம்பி இதை பார்த்த உடனே அவங்க மனைவி என்ன செய்யறாங்க, நம்பவும் முடியல, இது உண்மையிலே தண்ணி வருகிறதே என்று வேகமாக நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்துல ஓடோடி சென்று சொல்லுகிறார்கள்.
ஓடோடி சென்று சொல்றாங்க. இப்பொழுதுதான் நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் கப்பலில் சொல்லப்பட்டதை போல ஜௌஜைன் ஒவ்வொன்றும் ஜோடி ஜோடியாக ஏற்றுகிறார்கள் அப்படின்னு வருது. என்ன வஸ்துக்களை கப்பல்ல ஏத்தினாங்க? ஏற்கனவே நாம் சொன்னோம், கப்பல் 3 அடுக்குகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. கப்பலினுடைய அளவை பற்றி உங்களுக்கு நாம் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறோம். இதுல வந்து விரிவுரையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு பறவை இனங்கள் ஒவ்வொரு வஸ்துக்களிலிருந்தும் ஒவ்வொரு ஜோடியை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். இன்னும் சொல்ல போனா அந்த கப்பலுக்குள்ள ஒரு கப்பல் இருந்தது, அதுல எல்லா படைப்பினங்களிலிருந்தும் ஜோடி ஜோடியை ஏற்றினார்கள் என்பதாக மட்டும் நம்ம நினைக்கணுமே தவிர அது என்ன ஜோடி, எப்படி இருந்தது என்ற ஆழமாக நாம யோசிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லைன்றாங்க. ஏன் இதை சொல்றாங்கன்னா, சில விரிவுரையாளர்கள் ஒவ்வொன்றையும் ஆழமாக யோசிச்சு அதற்கு ஒண்ணு ஒன்னையும் எழுதி வச்சிருக்கிறாங்க. என்ன எழுதி இருக்கிறாங்க அப்படின்னா, இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இந்த கப்பல்ல என்னென்ன வஸ்துக்கள் ஏற்றப்பட்டிருந்தா ஆழமாக பேச வேண்டாம் அப்படின்றாங்க. இன்னும் சில பேர் சொல்றாங்க, ரூஹுல் பயான் என்ற தப்சீர்ல விரிவுரையாக எழுதப்பட்டிருக்கிறது, அந்த கப்பல்ல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இந்த படைப்பினங்களுக்கு முன்னாடி சொல்றாங்க, ஜீவராசிகள் முன்னாடி சொல்றாங்க, இந்த கப்பல் புனிதமான கப்பல், இறைவனே தன்னுடைய பார்வையால் கட்டப்பட்ட கப்பல், இதுல வந்து நீ என்ன செய்து விடக்கூடாது, அசுத்தத்தை யாரும் செய்யக்கூடாது கட்டளையிடுறார். அசுத்தத்தை செய்யக்கூடாது, கப்பல் தரை ஒதுங்கும் வரைக்கும் யாரும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து விடக்கூடாது, கணவன் மனைவி என்ற உறவு இந்த கப்பலில் வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதாக நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் படைப்பினங்களுக்கு கட்டளையிட்டு வச்சிருக்கிறார். ஒவ்வொரு படைப்பினத்தையும் தனித்தனி ரேக்ல வைக்கும் பொழுது இப்ப என்னாச்சு, நாய் ஒன்றோடு ஒன்று சேர ஆரம்பிக்குது. என்னங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கட்டளையை இட்டு போயிருக்கிறாங்க, நாய் ஒன்றோடொன்று இணையுது. இதை பார்த்த பூனை என்ன செய்தா, வேகமாக நூஹ் நபிட்ட போய் சொல்லி கொடுக்குதான், இந்த பாருங்க, நீங்க என்ன சொன்னீங்க, இணையக்கூடாதுன்னு, நீங்க நாய் ரெண்டும் சேர்ந்துகிட்டு இருக்கு. வேகமா நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் வந்து பாக்குறாங்க, சேராம அப்படி நிக்குது, மறைஞ்சுக்கிட்டு சேராம மீண்டும் சேர ஆரம்பிக்குது. பூனை மறுபடியும் நூஹ் நபிட்ட போய் சொல்லுது, மறுபடியும் வந்து பாக்குறாங்க, சேரல. அதற்கு பிறகு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கடிந்து கொண்டார்கள். அதனால தான் இந்த நாய்க்கு கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனையாக கூட சொல்றாங்க. அதற்கு பிறகு படைப்பினங்கள் எதுவும் ஒன்றோடொன்று சேர்ந்தா இணைந்து கொள்ளாது, ஆனால் நாய் மட்டும் அங்கங்கே தெருக்களில் வீதிகளில் இணைந்து கொள்ளுவது இது இன்று நேற்றல்ல, நூஹ் நபியினுடைய காலத்திலிருந்தே இந்த ஒட்டி கொள்ளக்கூடிய பழக்கம் உண்டாகிவிட்டது, அவர்களுடைய அதிருப்தியினால் தான் என்பதாக இந்த ரூஹுல் பயானுடைய கிதாபுகள்ல அந்த படைப்பினங்களை பற்றி ஆழமாக சொல்லி காட்டுறாங்க. கப்பல் தரை ஒதுங்குவதற்கு முன்னாடி வெளியே போய் தண்ணி வத்திருச்சா அப்படின்னு பார்த்துட்டு வர சொல்லி சில விலங்கினங்களை அனுப்புறாங்க. அதுல காகத்தை அனுப்புறாங்க. வெளியே தண்ணி தரை ஒதுங்கிருச்சா, காகம் போனது திரும்பி வரவில்லை. புறாவை அனுப்புகிறார்கள். அவங்க அந்த புறா போய் என்ன செஞ்சுச்சு, கரெக்டா பார்த்துட்டு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திட்ட வந்து தகவல் கொடுத்தது. அதற்கு பிறகு அந்த புறாவிற்கு துவா செய்ததுனால தான் புறாவுக்கு தகவல் தொடர்பு பழக்கத்தை அப்பொழுதிலிருந்து ஏற்பட்டது. அது வரைக்கும் ஒரு லெட்டரை கொண்டு போச்சுன்னா குறிப்பிட்ட இடத்துல போய் போட்டுட்டு அவர்களுடைய பதில் லெட்டரை வாங்கி கொண்டு வரக்கூடிய பழக்கம் புறாவிற்கு அன்றிலிருந்து உண்டானது. காகம் எப்பொழுதும் யாருடைய கட்டுக்கோப்பில் வராது, வீட்டில் வைத்து கூட வளர்க்க முடியாத சூழ்நிலை அப்பொழுது உருவானது என்பதாக நிறைய தப்சீர்கள்ல நீண்ட நீண்ட ஒரு விளக்க உரையாக எழுதி கொண்டே போறான். ஆக எது எப்படியோ இந்த இடத்துல இந்த படிப்பினையின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான படிப்பினை என்னவென்றால், நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மனைவி என்னங்க, ஒரு பெண் சாலிஹான கணவன் தனக்கு அமைய வேண்டும் என்று சொன்னால் அந்த பெண் முதலில் தன்னை நற்குணமுள்ள ஒரு பெண்ணாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்றாங்க. என்னங்க, அல் ஹபீசாத்து லில் ஹபீசீன், நல்ல சிந்தனை உள்ள பெண் மக்களுக்கு நல்ல கணவரை நாம் தருகிறோம். வல் ஹபீசூன லில் ஹபீசாத் வத்தய்யிபாத்து லித்தய்யிபீன், நீங்க பரிசுத்தமாகிவிட்டால், உங்களுடைய உள்ளம் சுத்தமானதாக இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய கணவனை நாம் சுத்தம் உள்ளவராக மாற்றுகிறோம் என்பதா சொல்லும் பொழுது இந்த இடத்துல விளக்க உரையாளர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவி கெட்ட தன்மை உடையவர்களாக இருந்தாங்க, எனவே அல்லாஹ் அவர்களை அழிப்பதற்கு காரணமாக ஆக்கிவிட்டான் அப்படின்றாங்க. ஏன்னா முதல்ல குர்ஆன் ஹதீஸ்ல நிறைய இடங்கள்ல நாம எடுத்து பார்க்கிறோம், மூன்று தன்மைகள் எந்த பெண்ணிடத்தில் இருக்கிறதோ அவர்கள்தான் சிறந்த பெண்மணி அப்படின்னு நபி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அதுல முதலாவது தன்மை சொல்றாங்க, கணவன் இதா தசுர்ருஹு நதர, தசுர்ருஹு இதா நதர், கணவன் அந்த பெண்ணை பார்த்தால் அவளுக்கு அந்த கணவனுக்கு அடிபணிவாள், அந்த கணவன் சொல்லக்கூடிய விஷயத்திற்கு அவள் தன்னை அடிபணிந்து கொள்ளுவாள், மாற்றம் செய்ய மாட்டாள். என்னங்க, சரியத்தினுடைய சட்டங்கள்ல ஆண்களுக்கு எப்படி கட்டளை இடுகிறதோ, உன் தாயின் பாதத்தின் கீழ் சொர்க்கம் இருக்கிறது என்று மார்க்கம் எப்படி சொல்லுதோ அதே மாதிரிதான் பெண்களுக்கு மார்க்கம் இப்படி சொல்லுகிறது, உன் கணவனுடைய பொருத்தத்தினால் தான் சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு மார்க்கம் சொல்லுகிறது. என்னங்க, அப்ப பெண்ணாகப்பட்டவள் இந்த முதல் தன்மையை கொண்டு வர வேண்டும். கணவனுக்கு மார்க்கத்தினுடைய விஷயத்தில் ஆர்வம் ஊட்டக்கூடிய பெண்ணாக இருக்க வேண்டும். வத்துத்திஉஹு இதா அமர, அவன் எந்த விஷயத்தை நல்ல விஷயத்தை சொன்னாலும் உடனே வழிபடக்கூடியவளாக இருக்க வேண்டும். வலா துகாலிஃபு ஃபீ நஃப்ஸிஹா வலா ஃபீ மாலிஹா, கணவனுடைய பொருட்களில் அமானிதம் பாதுகாக்கக்கூடிய பெண்ணாக இருக்க வேண்டும். இந்த மூன்று தன்மை இருக்க வேண்டும் என்று கிதாபுகள்ல எழுதி காட்டுறாங்க. ஏன்னா கணவனுக்கு வழிபடக்கூடிய பெண்ணை பார்த்து தான் அல்லாஹ் ஜோடி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். திருமணம் முடித்த உடனே நாம துஆ செய்யக்கூடிய முதல் விஷயம் இதுதான், வஜமஅ அல்லாஹு பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் நலமான விஷயங்கள்ல உங்களை ஒன்று கூட்டுவானாக. எப்போ மனைவி கணவனுக்கு தொழுகை போக வேண்டும் என்று தூண்டுகிறாளோ அவளுக்கு ரசூலுல்லாஹ் துஆ செய்யறாங்க, அல்லாஹ் அந்த பெண்ணுக்கு பரக்கச் செய்வானாக. எப்பொழுது ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை தூங்கும் பொழுது முகத்தில் தண்ணீரை தெளித்து பள்ளிக்கு அனுப்பி வைக்கிறாளோ அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் பரக்கச் செய்யட்டுமாக, அந்த பெண் அல்லாஹ்வினுடைய திருப்தியை கிடைக்கட்டுமாக என்று ரசூலுல்லாஹ் துஆ செய்கிறாங்க. அதனால தான் அந்த பெண் கணவனுக்கு வழிபடாத பெண்களை பார்த்து அல்லாஹ் வந்து இப்படி சொல்லுவான், இம்ரஅத்த லூத், என்ன லூத்துடைய பொம்பளைன்ற வார்த்தையை சொல்லுவான். இம்ரஅத்த நூஹ்னுவான் அந்த பொம்பளை. ஆனா கணவனுக்கு வழிபடக்கூடிய பெண்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், வஹப்னா லஹு யஹ்யா, ஜௌஜன் என்ற வார்த்தை, ஜோடி என்பதை அல்லாஹ் இணைத்து சொல்லுவதற்கு காரணம் இதுதான். அல்லாஹ்வினுடைய பொருத்தம் கணவனுடைய பொருத்தத்தில் தான் இருக்கிறது என்பதை அல்லாஹ் இந்த இடத்துல உணர்த்தி காட்டுகிறார். அப்ப ஒரு நல்ல மனைவிக்குரிய 4 அடையாளங்களை கிதாப் மிக முக்கியமாக வகுத்து காட்டுகிறது. அதுல முதலாவது அடையாளம் அத்தர்கீபு ஃபித்தீன், மார்க்கத்தினுடைய விஷயத்துல தன் கணவனுக்கு ஆர்வமூட்டக்கூடிய பெண்மணியாக அவள் மாற வேண்டும். என்னங்க, அன்னை ஹதீஜா அம்மையாரினுடைய வாழ்க்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான இந்த 4 படிப்பினையை சொல்லி காட்டுறாங்க. இரண்டாவது சொல்றாங்க அத்தஸ்லியத்துல் கல்ப், கணவனுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய பெண்மணியாக அந்த பெண் இருக்க வேண்டும். மூன்றாவது காரணம் சொல்றாங்க அல் ஹித்மத்து லிஸௌஜிஹா, தன் கணவனுக்கு பணிவிடை செய்யக்கூடிய பெண்ணாக இருக்கிறது. என்னங்க, இன்னைக்கு புது தம்பதி நிக்கா முடிச்சுட்டு வந்தோடனே என்ன நினைக்கிறாங்க, எப்படியாவது தனி குடித்தனம், அம்மா அத்தாவை விட்டு கலட்டி கொண்டு போயிடணும், என்னங்க நாம தனியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மார்க்கம் நிறைய இடங்களை சொல்லுது, கணவனுடைய பெற்றோருக்கு பணிவிடை செய்வது என்பது உன் மீது கட்டாயம் இல்லை என்றாலும் கூட நாம நினைக்கிறோம் இந்த நேரத்துல தனியாக போய்விட்டா நிம்மதியாக இருப்போம் என்று நினைக்கிறோம். அதுவல்ல, மார்க்கம் இர்ஹமு ஃபில் அருள் மல்லம் இர்ஹம் சகீரனா வலம் யுஅக்கிர் கபீரனா ஃபலைஸ மின்னா. மார்க்கம் ஒரு சாதாரண ஒரு பெரியோர்களுக்கே கண்ணியம் தரவில்லை என்றால் அவர் நம்மை சார்ந்தவர் இல்லை என்று சொல்லும் பொழுது, கணவனுக்கு மிக நெருக்கமான ஒரு பெற்றோருக்கு பணிவிடை செய்வதற்கு கூட ஒரு பெண்ணினால் முடியவில்லை என்று சொன்னா அவள் எப்படி சிறந்த பெண்மணியாக மாற முடியும்? அப்ப என்ன செய்யறது? முதல் முதல்ல கணவனுக்கு மாத்திரமல்ல, கணவனை அறிமுகப்படுத்திய, கணவனை இந்த உலகத்திற்கு வரச் செய்த காரணமாக இருந்த பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது மிக முக்கியமான ஒரு கட்டாயமாக எழுதி காட்டுறாங்க. அடுத்து மூன்றாவது காரணமா சொல்றாங்க அல் இன்ஃபாக், கணவனுடைய விஷயத்துல நாமளும் சேர்ந்து நல்ல விஷயங்களில் செலவழிக்கக்கூடிய பெண்மணியாக இருக்கணும் அப்படின்றாங்க.
என்னங்க, இந்த நான்கு காரணங்கள் இருந்தால் அவளே ஒரு சிறந்த பெண்மணி. இன்னைக்கு கணவனாகிய நாம என்ன செய்கிறோம்? மற்ற பெண்களுக்கு கண்ணியத்தை கொடுப்போம், மற்ற பிள்ளைகளுக்கு நாம கண்ணியமாக பேசுவோம், அவர்களுக்கு மரியாதை கொடுப்போம். ஆனா அப்படியே மாற்றமாக என்ன செய்கிறோம்? நம்ம வீட்டு பெண்கள், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பிள்ளைகள்கிட்ட நாம முகத்தை கொடுத்து பேசுறதே இல்லை. அவர்களை புகழ்க்குரிய வார்த்தையை நாம எதுவும் சொல்றதில்லை. ஒரு சமைத்தால் கூட அந்த சமையல்ல என்ன குறை இருக்கிறது, என்ன நிறை இருக்கிறது, அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்கு புகழுக்குரிய நான்கு வார்த்தைகளை சொல்றதை குறைத்து கொண்டோம். அதனால வீட்டுல நிம்மதிகள் குறைந்து போச்சு. என்னங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய இடங்கள்ல மனைவியை புகழ்ந்து இருந்திருக்கிறாங்க. மனைவியை புகழ்ந்திருக்காங்க. எந்த அளவுக்கு வருதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குடித்த வாய் வைத்த இடத்திலிருந்து நபி அவர்கள் குடித்திருக்கிறாங்க என்று சொன்னால் மனைவிக்கு எப்படி கண்ணியத்தை கொடுக்கக்கூடியவராக இருந்திருக்கிறாங்க. அதை நாம சிந்தனையில வைக்கணும். எனவே நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான படிப்பினை, ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நமக்கு இதிலிருந்து நமக்கு